ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம தமிழ் சினிமாவில் நடித்துட்டு வர நடிகைகளுடைய மகள்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்க அம்மா போல் பார்த்தீங்கன்னா ஹீரோயினியாகவும் வலம் வந்துட்டு இருக்கிறாங்க. அது எந்தெந்த நடிகைகளுடைய மகள்கள் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பார்க்க போகிறது நடிகை சரண்யா அவர்கள். அம்மா ரோல்களில் படங்களில் இப்போ பட்டை கிளப்பிட்டு வராங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பல முன்னணி நடிகர்களுக்கு அம்மா ரோல் பார்த்தீங்கன்னா படங்களில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. டிரெக்டர் அண்ட் ஆக்டருமான பொன்வண்ணன் இவங்களை 1995 திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு 2 மகள்கள் இருக்கிறாங்க. அதில் சாந்தினி மற்றும் பிரியதர்ஷினி. இவங்க பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா 2 பேருமே சினி ஃபீல்டில் இல்லை. ஆனால் பட் இவங்க பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா அப்படியே ஹீரோயின் மாதிரி இருப்பாங்க. ரெண்டாவது நடிகை பார்த்தீங்கன்னா குஷ்பு. ஆக்டர் சுந்தர் சி இவங்களை 2000 ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு 2 மகள்கள், அவந்திகா மற்றும் அனந்திதா. குஷ்பு பார்த்தீங்கன்னா முதல் பொண்ணு அவந்திகா பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்டில் தான் படிச்சுட்டு இருக்காங்க, லண்டனில் படிச்சுட்டு இருக்காங்க. அனந்திதா பார்த்தீங்கன்னா செகண்ட் பொண்ணு. இப்போ ரீசெண்ட் டைமில் கூட நிறைய இன்டர்வியூவில் கூட இவங்களை கொடுத்துட்டு இருக்கிறாங்க, பார்த்துருப்போம் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்த நடிகையான நடிகை ஊர்வசி 80s 90s காலகட்டங்களில் ஹீரோயினியாக நடிச்சு இப்போ குணச்சித்திர வேடங்களில் இப்போ பார்த்தீங்கன்னா படங்கள் நடிச்சிட்டு வராங்க. முதல்ல நடிகர் மனோஜ் கே ஜெயன் இவங்களை 2000 ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு தேஜாலட்சுமி அப்படின்னு சொல்லி ஒரு மகளும் இருக்கிறாங்க. ஆக்டர் மனோஜ் கே ஜெயனை பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமாக டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஊர்வசி பார்த்தீங்கன்னா செகண்டாக சிவபிரசாத் அப்படிங்கிறவங்களை திருமணம் செஞ்சு இவங்களுக்கு ஒரு மகன் இருக்கிறாங்க. ஊர்வசி மகள் பார்த்தீங்கன்னா தேஜாலட்சுமி அவங்க அம்மா விட இப்போ செம அழகாக இருக்கிறாங்க. இப்போ கூட ஒரு இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா அவங்க ஊர்வசி மற்றும் அவங்க பொண்ணு தேஜா பார்த்தீங்கன்னா 2 பேருமே இன்டர்வியூவில் கலந்துக்கிட்டாங்க. நடிகை நதியா தற்போது இவங்களுக்கு 58 வயது ஆகுது. ஆனால் நம்ம நதியா இன்னும் இளமை மாறாமல் அப்படியே இருக்கிறாங்க. ஸ்ரீஜித் ஹாட்பால் அப்படிங்கிறவங்கள 1988 திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. நதியா இவங்களுக்கும் 2 மகள்கள் இருக்கிறாங்க, ஜனா மற்றும் சனா. ஆனால் அவங்க மகளுக்கு இணையாக பார்த்தீங்கன்னா நம்ம நதியாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக எங்கா பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. நடிகை கௌதமி சந்தீப் பாட்டியா அப்படிங்கிறவரை 1998 திருமணம் செஞ்சு 1999 டிவோர்ஸும் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகளும் இருக்கிறாங்க, சுபலட்சுமி அப்படின்னு சொல்லி. செகண்டாக நம்ம கௌதமி பார்த்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் நம்ம கமல் கூட லிவிங் டுகெதரில் இருந்தாங்க. அவங்களையும் பார்த்தீங்கன்னா பிரேக்கப் பண்ணிக்கிட்டாங்க. கௌதமி மகள் சுபலட்சுமி பார்த்தீங்கன்னா தன் அம்மாவை போலயே அப்படியே இருக்கிறாங்க. சோசியல் மீடியாவில் 2 பேருமே போஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 பேருமே பண்ணிக்கிட்டு வராங்க. அம்மா பொண்ணு அப்படிங்கிறத விட அக்கா தங்கை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி அப்லோட் பண்ணிட்டு வராங்க. நடிகை விஜி சந்திரசேகர் 1995 சந்திரசேகர் அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சு இவங்களுக்கும் 2 மகள்கள் இருக்கிறாங்க, லவ்லின் மற்றும் சுரக்ஷா. அதில் லவ்லின் பார்த்தீங்கன்னா ஆக்டர்ஸ், அதாவது ஐலி, ஹவுஸ் ஓனர், மருத உள்ளிட்ட மூவிஸ்லாம் இவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம விஜய் சந்திரசேகர் அவங்களுடைய மகள் லவ்லின் பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்க அம்மா போலயே அச்சசல் இருப்பாங்க.
நடிகை ஐஸ்வர்யா பாஸ்கரன். நடிகை லட்சுமி மகள் தான் இவங்க, கண்டிப்பாக தெரியும். ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா அப்படியே வாய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே போல்டாக சூப்பராகவே ஆக்ட் பண்ணுவாங்க படத்தில். இப்போ 1994 தன்வீர் அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமாக 1996 டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாவதாக ராஜமணி அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சு இவங்களுக்கு ஒரு அனைனா அப்படிங்கிற ஒரு மகளும் இருக்கிறாங்க. இவங்க மகளா அப்படின்னு சொல்லி நமக்கே ஷாக்காக இருக்குது. அவங்க மகளுக்கும் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆயிருச்சு. அவங்க மகளும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா பக்கத்தில் ரொம்பவே ஆக்டிவாக இருந்துட்டு வராங்க. கிளாமர் ட்ரெஸ்ஸில் அப்படி பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. அம்மா பொண்ணா அப்படிங்கிற மாதிரி நமக்கே பார்த்தீங்கன்னா தோணும். நடிகை ரிங்கி கண்ணா 2001 வெளியான மஜ்னு அப்படிங்கிற படத்தில் நடிச்சு தான் அறிமுகமானாங்க. பிரசாந்த் கூட இணைந்து இந்த படம் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக இருந்துச்சு. படமும் சரி, இந்த படத்தில் வர பாட்டும் சரி. இந்த படத்தில், அதாவது மஜ்னு படத்தில் நம்ம பிரசாந்த் கூட நடித்த நடிகையை எங்கப்பா காணோம் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக கேட்டதுண்டு. இந்த ஒரு படத்துலையுமே ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டு இந்த ஒரு படத்துக்கு அப்புறமா ஹிந்தியில் தான் படங்கள் பண்ணிக்கிட்டு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் ரொம்பவே பிரபலமான ராஜேஷ் கண்ணா, டிம்பிள் இவங்களுடைய மகள் தான் இவங்க, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். சிஸ்டர் பார்த்தீங்கன்னா ட்விங்கிள், அவங்க அக்ஷய் குமார் இவங்களுடைய மனைவி தான் நம்ம ரிங்கி கண்ணா அவங்களுடைய சிஸ்டர். ரிங்கி கண்ணா பார்த்தீங்கன்னா 2003 சமீர் சரண் அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகள் இருக்கிறாங்க, நயோமிகா சரண். தன் அம்மா விட செம அழகா இவங்களும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா பக்கத்தில் ரொம்பவே ஆக்டிவாக கிளாமர் ட்ரெஸ்ஸில் அவங்க பொண்ணா அப்படிங்கிற மாதிரி நமக்கே ஷாக்காக இருக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய புகைப்படமும் வைரல் ஆகிட்டு இருக்கு. நடிகை ரேகா 80s டைமில் ஹீரோயினியாக நடித்தவங்க தான் நம்ம ரேகா. இப்போ கூட பிக் பாஸ் ஷோவில் பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. 1996 ஹரிஸ் அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சு இவங்களுக்கு ஒரு மகள் இருக்கிறாங்க. நம்ம ரேகா பார்த்தீங்கன்னா யாரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க, இவங்களுடைய கணவர் யார் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு இடத்துலையுமே அவங்க கணவருடைய புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா பதிவிடலை. இவங்க மகள் ரேகா இவங்களுடைய ரேகா அவங்களுடைய மகள் அனுஷா. இவங்களும் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் தான் ஒரு புகைப்படம் பார்த்தீங்கன்னா வைரல் ஆகிட்டு இருந்தது. இவங்களும் பார்த்தீங்கன்னா அச்சசல் அவங்க அம்மாவை போலவே அப்படியே இருக்கிறாங்க. அதுவும் ஹீரோயின் மாதிரி அழகாகவே இருக்கிறாங்க. நடிகை அஞ்சு அரவிந்த் பூவே உனக்காக, எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அருணாச்சலம், ஒன்ஸ் மோர் உள்ளிட்ட மூவிஸ்லாம் இவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. தேவதாஸ் அப்படிங்கிறவங்கள 2002 திருமணம் செஞ்சு 2004 டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாவதா வினயா சந்திரன் அப்படிங்கிறவங்கள 2006 திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு அன்விதா அப்படின்னு சொல்லி ஒரு மகளும் இருக்கிறாங்க. இவங்க மகளும் பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்க பார்த்தீங்கன்னா அம்மாவை போலே அச்சசல் இருக்கிறாங்க. நடிகை தேவதர்ஷினி தமிழ் சினிமாவில் பிரபலமான குணச்சித்திர நடிகையாகவும் காமெடி நடிகையாகவும் வளம் வந்துட்டு இருக்கிறவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். 2002 சேட்டன் அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு நியாதி அப்படின்னு சொல்லி மகளும் இருக்கிறாங்க. நியாதி பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி மூவியில் 96 அப்படிங்கிற மூவியில் டீனேஜ் பொண்ணை ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது சுடிதார் போட்டு ஒரு ஸ்கூல் மேட் பொண்ணை ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா டீனேஜாக இருந்தாலும் நம்ம நியாதி பார்த்தீங்கன்னா இப்போது சோசியல் மீடியா பக்கத்தில் ரொம்பவே ஆக்டிவாக இருந்துட்டு வராங்க. டான்ஸ் ஆடுற மாதிரி சில நிறைய வீடியோஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. கிளாமர் லுக்கில் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபோட்டோஸ், நிறைய ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிக்கிட்டே வராங்க, போஸ்ட் பண்ணிக்கிட்டே வராங்க. நம்ம தேவதர்ஷினி மகளா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நமக்கே கேட்க தோணும். தேவதர்ஷினி பார்த்தீங்கன்னா குணச்சித்திர வேடங்களையும் காமெடி நடிகையாகவும் வலம் வந்துட்டு இருக்கிற நேரத்தில் இவங்க மகள் நியாதி பார்த்தீங்கன்னா அப்படி கிளாமர் லுக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிட்டு வராங்க.
நடிகை ஐஸ்வர்யா ராய் உலக அழகி அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நம்ம கண்டிப்பாக தெரியும். உலக அழகி ஐஸ்வர்யா ராய் அப்படின்னு சொன்னாக்கா தான் கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழில் ஜீன்ஸ், கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன், ராவணன், பொன்னியின் செல்வன் உள்ளிட்ட மூவிஸ் வரைக்கும் ஆக்ட் பண்ணிட்டு வராங்க. 2007 அபிஷேக் பச்சன் இவங்களை திருமணம் செஞ்சு இவங்களுக்கு ஆராதயா அப்படின்னு சொல்லி ஒரு மகளும் இருக்கிறாங்க. இவங்க மகள் 2011 பெற்றெடுத்திருந்தாங்க. இவங்க பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா 13 வயது தான் ஆகுது. ஆனால் அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை போல் அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா ஹீரோயினி மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வலம் வந்துட்டு இருக்கிறாங்க. நடிகை சிவரஞ்சனி 90s டைமில் நடித்த நடிகை தான் இவங்க. தலைவாசல், டேவிட் அங்கிள், சின்ன மாப்பிள்ளை உள்ளிட்ட மூவிஸ்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. 1997 ஸ்ரீகாந்த் அப்படிங்கிற ஒரு தெலுங்கு ஆக்டரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு 3 பிள்ளைங்க இருக்காங்க, 2 மகன் மற்றும் ஒரு மகள். அவங்க மகள் மேதா பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்க அம்மா சிவரஞ்சினி போலவே அப்படியே இருக்கிறாங்க. அதாவது நம்ம சிவரஞ்சினி நடிகையை 90s டைமில் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இப்போ அவங்க பொண்ணும் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. நடிகை தேவயானி 90s டைமில் பல முன்னணி ஹீரோக்களோட நடித்த நடிகை தான் இவங்க. அந்த குழந்தைத்தனமான பேச்சு, அவங்க நடிப்பேனா பல பேர் மத்தியில் இப்போ ரசிகர்களுடைய நிறைய பேரை உருவாக்கி இருந்தாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் தேவயானி அவர்களை. டிரெக்டர் ராஜகுமாரன் இவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. 2001 திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு 2 மகள் இருக்கிறாங்க, இனியா மற்றும் பிரியங்கா. மூத்த மகள் பார்த்தீங்கன்னா தேவயானி மாதிரி அப்படியே இருப்பாங்க இனியா. பிரியங்கா பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா மாதிரி இருப்பாங்க. இப்போது நம்ம தேவயானி அவங்களுடைய ஃபேமிலி பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல இன்டர்வியூலாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க பொண்ணுலாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பொண்ணு இப்போ 2 பேருமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஹீரோயினி மாதிரி வலம் வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களுடைய மூத்த பொண்ணு பார்த்தீங்கன்னா படங்களில் நடிக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததா ரோஜா, ஜென்டில்மேன், செந்தமிழ் செல்வன் உள்ளிட்ட மூவிஸில் நடித்த நம்ம மதுபாலா 1999 ஆனந்த் ஷா அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கும் 2 மகள்கள் இருக்கிறாங்க, அமையா மற்றும் கேயா. இவங்க மகள்கள் அதே மாதிரி மதுபாலா இவங்க மகள்களா அப்படின்னு சொல்லி நமக்கு கேட்குற அளவுக்கு பல ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஹீரோயினி மாதிரியே இருக்காங்க. அடுத்தது நடிகை ரோஜா. டைரக்டர் RK Selvamani இவங்களை 2002 திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கும் ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறாங்க. அதில் மகள் பார்த்தீங்கன்னா அன்ஷு மாலிகா. இவங்க பொண்ணு பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்க அம்மாவை விட பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கிறாங்க. இவங்களும் சோசியல் மீடியா பக்கத்தில் ரொம்பவே ஆக்டிவாக இருந்துட்டு வராங்க. நடிகை மீனா குழந்தை நட்சத்திரமா தன் கரியரை ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஹீரோயினியாவும் பல படங்கள் ஆக்ட் பண்ணிட்டு வராங்க. வித்யாசாகர் இவங்க 2009 திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. 2022 நம்ம வித்யாசாகர் பார்த்தீங்கன்னா நுரையீரல் பிரச்சனையின் காரணமாக இறந்து போயிட்டாரு. இவங்க மகள் நைனிகா கண்டிப்பாக தெரியும், இவங்களும் ஒரு குழந்தை நட்சத்திரம். தெரி, பாஸ்கர் ஒரு ரஸ்கல் அப்படிங்கிற மூவிஸ்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க மகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரேக் விட்டுருக்காங்க, படிப்பில் கவனம் செலுத்திட்டு வராங்க. கண்டிப்பாக ஆனால் கம்பேக் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா இன்டர்வியூலலாம் சொல்லியிருக்காங்க. மீனா அவர்களும் என் பொண்ணு நடிப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பார்க்கலாம். நடிகை ரம்பா 90s டைமில் கனவு கண்ணி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ரம்பாவை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. அவங்களுடைய நடிப்புக்கும் சரி அவங்களுடைய ஸ்டைலுக்கும் சரி நிறைய பேர் ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. 2010 இந்திரகுமார் அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சு இவங்களுக்கு 3 குழந்தைகள் இருக்கிறாங்க. அதில் 2 மகள் மற்றும் ஒரு மகன், லாவண்யா, சாசா மற்றும் சிவின் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதில் சாசா பார்த்தீங்கன்னா முதல் குழந்தை, ரம்பாவோட முதல் குழந்தை பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்க அம்மா மாதிரி பேச்சும் சரி அவங்களுடைய முகபாவனையும் சரி அப்படியே அவங்க அம்மா மாதிரி இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்ட் டைமில் ஒரு ஸ்டேஜில் கூட அவங்க ரம்பா எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி அவங்க பொண்ணு சாசாவும் பார்த்தீங்கன்னா அப்படியே பேசின மாதிரி ஒரு வீடியோக்கெல்லாம் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, வைரல் ஆகிட்டு இருந்தது. நடிகை ஷாலினி 4-5 படங்கள் மட்டுமே நடிச்சிருக்கிறாங்க. அந்த 4-5 படங்கள்லையுமே ரொம்பவே பிரபலமாக இருந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம விஜய் கூட நடிச்சிருக்கிறாங்க, மாதவன் கூட நடிச்சிருக்கிறாங்க, அஜித் கூட நடிச்சிருக்கிறாங்க. இந்த 4-5-6 படங்கள்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரபலமான ஒரு நடிகையாகவும் வலம் வந்தாங்க. நம்ம அஜித் அவர்களை 2000 ஆண்டு திருமணம் செஞ்சதுக்கு அப்புறமா எந்த ஒரு படங்களையுமே இவங்க ஆக்ட் பண்ணலை. இவங்களுக்கும் ஒரு மகன் மகள் இருக்கிறாங்க. அதில் மகள் பார்த்தீங்கன்னா ஆனோஷ்கா. இவங்களும் அவங்க அம்மாவை போல அச்சசல் பார்த்தீங்கன்னா அம்மாவை விட அழகு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த நடிகை ரொம்ப பிடிக்கும், எந்த நடிகையோட மகள்கள் பார்த்தீங்கன்னா அச்சசல் அவங்க அம்மாவை போல இருக்கிறாங்க, அவங்க அம்மாவை விட அழகாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யார் நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம new cines சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.